அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அற்புதமான ஆடி 15ஆம் நாள், ஆடி புதன்கிழமை, ஜூலை 31, ஜூலை மாதத்தின் கடைசி நாள், அருமையான ஏகாதசி, ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி. இந்த ஏகாதசியில் ஒரு எளிமையான பூஜை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். திருப்பதி பெருமாளின் பரிபூர்ணமான அருளை பெற்றுத்தரும் ஓர் அற்புதமான பூஜை. இந்த பூஜையை மிக எளிமையாக எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு செய்முறை வீடியோவும் உங்களுக்காக நான் பதிவிடுகின்றேன். இந்த ஆடியோ மற்றும் வீடியோ பதிவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொண்டு நீங்களும் இதை செய்ய முயற்சி பண்ணுங்க. திருப்பதி பெருமாளின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். ஏழ்மை நிலை மாறி சகல ஐஸ்வர்யங்கள் உங்கள் குடும்பத்துக்கு ஏற்படும். நம்பிக்கையோடு செய்தால் போதுமானது. எப்படி பூஜை செய்யணும்னு பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அருமையான தகவல். ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை நாளில் இறந்த முன்னோர்கள் எந்த விதமான மரணமாக இருந்தாலும் சரி, துர்மரணமாக இருந்தாலும் சரி, இயற்கை மரணமாக இருந்தாலும் சரி, எந்த விதமான மரணமாக இருந்தாலும் அந்த மரணத்தின் மூலமாக இறந்த ஆத்மாக்களுக்கு ஆத்ம சாந்தி செய்ய அதர்வண வேத ஆத்ம சாந்தி பூஜை, அதர்வண வேத திலகோம சாந்தி பூஜை, அதர்வண வேத தர்ப்பண சாந்தி பூஜை எங்களது வேத முறைப்படி நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். 3ஆம் தேதிக்குள் பதிவு செய்து கொள்ளுங்கள். அதேபோல் அன்று 5001 ஆதரவற்ற முதியோர்கள் மற்றும் பிள்ளைகளுக்காக சிறப்பு அன்னதான முகாம் நடைபெறுகின்றது. உங்கள் குடும்பம் சார்பாக இந்த அன்னதான முகாமில் பங்கெடுத்து முன்னோர்களின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வாங்க, எளிமையாக இந்த பூஜை எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். இந்த பூஜை செய்ய வேண்டிய நாள் 31/7/2024 ஆடி 15 புதன்கிழமை. செய்ய வேண்டிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜை செய்யலாம், அல்லது காலை 9:15 10:15க்குள்ளே செய்யலாம், அல்லது காலை 10:45 11:45க்குள்ளே செய்யலாம், அல்லது மாலை 5:30 6:30க்குள்ளே இந்த பூஜையை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு 6:30க்குள்ளே செய்யுங்க. ஏன்னா அன்று 6:10 வரை ஏகாதசி திதி இருக்கின்றது. ஒரு 10 நிமிடம் முன்னப்பின்ன ஆனாலும் தவறில்லை. ஆரம்பிக்கிறது ஒரு 5:30 6க்குள்ளே ஆரம்பிச்சிருங்க. இந்த பூஜையை செய்வதற்கு உங்கள் வீட்டில் பெருமாளுடைய சிலை, சங்கு சக்கர நாமபீடம் மற்றும் லட்சுமி தாயாரின் சிலை, சாலகிராமக்கள், வலம்புரி சங்கு எது இருந்தாலும் அதை பயன்படுத்தி இந்த பூஜையை மிக எளிமையாக செய்யலாம். ரொம்ப அற்புதமான பூஜை. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் சிலை மற்றும் சாலகிராம் மற்றும் சங்கு சக்கர நாமபீடம், இதற்கு நீங்கள் பால் அபிஷேகம் செய்யலாம் அல்லது பன்னீர் அபிஷேகம் செய்யலாம் பூஜை நேரத்தில். அவ்வாறு செய்து அதை ஒரு மணப்பலகையின் மீது வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு செய்முறை வீடியோ அனுப்புகிறேன். இந்த வீடியோ எங்களது பூஜை பொருட்கள் இருக்கும் இடத்துல உங்களுக்காக இந்த வீடியோ எடுத்து அனுப்பியிருக்கேன். ஏன்னா இது தாமரை கோலம் வரைந்து செய்ய வேண்டிய ஒரு பூஜை. எனவே தான் இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத மிக எளிமையாக ஒரு வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். எப்படின்னு சொன்னால், எங்களுடைய பூஜை பொருட்கள் இருக்கும் இடத்துல அஷ்டலட்சுமி தாயாருடைய படம் இருக்குது. அந்த படத்தை வைத்து இந்த பூஜையை மிக எளிமையாக உங்களுக்கு செஞ்சுருக்கோம். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வாழை இலை விரித்து பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு முன்பாக ஒரு வாழை இலை விரித்து அந்த வாழை இலையில் தாமரை கோலம் வரைய வேண்டும். தாமரை கோலம் வரைந்து அதன் நடுவே நான் சொன்ன ஆன்மீக பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் அதை வைத்து அதற்கு முன்பாக ஒரு எலுமிச்சை பழத்தை நான்காக அறுத்து மஞ்சள் தடவி அந்த முன்னால் வச்சிடணும். முன்னால் வச்சுட்டு 3 வகையான பழங்கள் அல்லது வேறு எந்த நெய்வேத்தியம் உங்களால் வைக்க முடியுமோ வைத்து நான் தரும் அற்புதமான துதி பாடலை பாடி இந்த பூஜை செய்யணும். இந்த பூஜையை எப்படி செய்யணுங்கிற அந்த செய்முறை வீடியோ உங்களுக்காக இதோ, அதை பார்த்து விடுங்கள். துதிப்பாடல் அந்த வீடியோவின் இறுதியில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்காக, உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சொந்தங்களே, எங்களது பூஜை பொருட்கள் இருக்கும் இடத்துல இந்த பூஜையை எனது சீடர்கள் செஞ்சு காட்டியிருக்காங்க. பூஜை பொருட்கள்லாம் பேக் பண்ணுற வேலை நடந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல செஞ்சுருக்காங்க. அங்கே லட்சுமி தாயாருடைய படத்தை வைத்து மிக எளிமையாக இந்த பூஜை உங்களுக்காக. இப்படி தான் சுவாமி சிலைகள் அல்லது படங்களுக்கு முன்பாக ஒரு வாழை இலை விரிக்கணும். சுவாமி சிலைகளை ஒரு பீடத்து மேலே வச்சிருங்க. மணப்பலகை மீது வைத்து தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றினால் போதுமானது. தீபம் ஏற்றி என்ன விளக்கு இருக்கோ அதை வைத்து நீங்கள் விளக்கு ஏற்றுங்க. குத்து விளக்கு தான் ஏற்றணும்னு அவசியம் இல்லை. எந்த விளக்கு இருக்கோ அதை வைத்து நீங்கள் ஏற்றுங்கள். ஏற்றி வாழை இலை விரித்து இந்த மாதிரிங்க. இது சங்கு சக்கர பீடம். இது வந்து இன்றைக்கி பார்சல் அனுப்புகிறோம் ஒரு சகோதரிக்காக. இது பெருமாள் சிலை, இதுவும் ஒரு சகோதரிக்கு போகிறது இன்றைக்கி. அதே மாதிரி இது சின்ன பெருமாளும் தாயார் இருக்கிற மாதிரி சிலைகள். இந்த சிலைகளை இப்போ பூஜை அறையில் உங்களுக்கு அந்த பூஜைக்கு நடுவில் எப்படி வைக்கணுங்கிறத காட்ட போகிறேன். நெய்வேத்தியங்கள் பழங்கள் வைக்கலாம். நெய்வேத்தியங்களில் வேறு என்ன நெய்வேத்தியம் வேணால் வச்சுக்கலாம். குறைந்தது ஒரு 3 வகையான பழங்கள், ஒவ்வொரு பழம் வைங்க. தேங்காய் பழங்கள் உங்கள் வசதிக்கு போல் வைத்துக் கொள்ளுங்கள். தேங்காயை உடைத்து வைப்பதாக வைக்கலாம், அப்படி வைப்பதாக வைக்கலாம். அந்த வாழை இலையில் இப்படித்தான் தாமரை கோலம் மஞ்சள் பச்சரிசி கலந்து தாமரை கோலம் போட்டு அதன் நடுவே ஒரு குங்கும பொட்டு வைத்துக் கொள்ளுங்கள். பீடத்துக்கு முன்னால், அதாவது சுவாமி சிலை அல்லது சுவாமி படத்திற்கு முன்பாக, எந்த சுவாமி படம் இருந்தாலும் அதற்கு முன்பாக இந்த மாதிரி ஒரு வாழை இலை அல்லது தட்டில் தாமரை கோலம் வரைந்து அந்த கோலத்திற்கு நடுவே உங்ககிட்ட என்ன பூஜை பொருள் இருக்கோ அதை வைங்க. இப்போ நான் சங்கு சக்கர நாம பீடம் வச்சுருக்கேன், சிலை வச்சுருக்கேன், அதே மாதிரி பெருமாள் தாயார் இருக்கிற சிலை வச்சுருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட என்ன இருக்கோ, சாலகிராமக்கள் இருந்தால் சாலகிராமக்கள், பெருமாள் சிலை, லட்சுமி தாயார் சிலை அல்லது வலம்புரி சங்கு, சோவிகள், சிப்பிகள் எது இருந்தாலும் அதை நடுவில் வைத்து ஒரு எலுமிச்சை பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருங்க. அந்த எலுமிச்சை பழம் 4ஆக கட் பண்ணுங்கள். ஆனால் 4 தனி பிரிகளாக வந்துடக்கூடாது. தனி துண்டுகளாக வந்துடக்கூடாது. கொஞ்சம் மஞ்சள் தடவி முன்னால் வச்சு இப்படித்தான் முதல்ல தூபதீபம் காட்டி விநாயகர் பெருமானை மனசில் நினச்சிக்கிட்டு தூபதீபம் காட்டிட்டு, அதே மாதிரி சுவாமி படங்கள் எல்லாத்துக்குமே தூபதீபம் காட்டி நான் ஒரு அருமையான துதி இந்த ஆடியோவின் இறுதியில் கொடுப்பேன். அந்த துதியை சொல்லி இந்த பூஜையை செய்யணும். நீங்கள் உங்ககிட்ட என்ன வாசனை மலர்கள் இருக்கோ அதை கொண்டு அர்ச்சனை செய்து கொண்டே இந்த துதிப்பாடலை 3 முறை சொல்லுங்கள். பெருமாளே இறங்கி வருவார். திருப்பதி மலையில் இருக்கக்கூடிய பெருமாளே இறங்கி உங்கள் இல்லத்திற்கு வந்து உங்களுக்கு அருள்மழை பொழிவார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எந்த பூஜை பொருளும் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு விளக்கு மட்டுமாவது அந்த தாமரைக்கு நடுவே வைத்து இந்த பூஜையை செய்யுங்க. நிச்சயமா பெருமாளின் அருளால இனிவரும் மாதங்கள்ல நிறைய பூஜை பொருட்கள் வாங்கி உங்க பூஜைகளை வைத்து இறைவனின் அருளை பெறுவீர்கள். இந்த பூஜை செய்வதால சகல ஐஸ்வர்யங்கள் ஏற்படும். எல்லா விதமான தோஷங்கள் நீங்கி ஏழ்மை நிலை மாறி உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். மந்திரத்தை சொல்லி முடிச்சு துதிப்பாதலை சொல்லி முடிச்சுட்டு கற்பூர தீப ஆரத்தி காட்டிட்டு உங்கள் பூஜையை நிறைவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். துதிப்பாடல் இதோ உங்களுக்காக. திருவேங்கடமலையில் வாசம் செய்யும் ஸ்ரீனிவாச பெருமாளே நமஸ்காரம். அனைத்து மங்களங்களையும் அளிப்பவரே நமஸ்காரம். வேண்டும் வரங்களையெல்லாம் வழங்குபவரே நமஸ்காரம். மதிப்பிட முடியாத பெரும் புதையல் போன்றவரே நமஸ்காரம். மகாலட்சுமி தாயார் வசிக்கும் அழகு மார்புடையவரே நமஸ்காரம். துதிப்போர் அனைவருக்கும் கற்பக விருட்சம் போல நன்மைகள் பொழிபவரே ஸ்ரீனிவாச பெருமாளே நமஸ்காரம். உங்கள் பாதம் நமஸ்காரம். இந்த அற்புதமான துதிப்பாடலை 3 முறை சொல்லி இந்த அற்புதமான பூஜையை செய்து திருப்பதி பெருமாளின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். இந்த துதிப்பாடலை பாடி தூபதீபம் காட்டி பூஜையை நிறைவு செய்து ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு திருஷ்டி கழித்து வெளியே தூக்கி போட்டுருங்க. அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க எல்லாருமே பகிர்ந்துக்கலாம். அந்த பூஜை பொருட்களை எங்கே வைக்கணுமோ அந்த பொருட்களை எடுத்து வைத்துக்கலாம். வாழை இலையில் தாமரை கோலம் வரைந்தீர்கள் அல்லவா, அதை கலைத்து விடலாம். வாழை இலை கிடைக்கல, நான் தாம்பூலத்தட்டிலே தாமரை கோலம் வரைஞ்சிக்கிறேன், அல்லது பூஜை அறையிலே நான் தாமரை கோலம் வரைஞ்சிக்கிறேன் அப்படின்னாலும் தாராளமாக வரைந்து கொள்ளலாம். மிக எளிமையான பூஜை. இனிவரும் நாட்களில் பூஜைகள் செய்முறை வீடியோவும் உங்களுக்காக உங்கள் வசதிக்காக பதிவிடுகின்றேன். அது உங்களுக்கு மிக சிறந்த வழிகாட்டியாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அன்பான சொந்தங்களே, வரலட்சுமி பூஜை வருகின்றது 16/8/2024. அனைவரும் சர்வமங்கல சங்கு பூஜை செய்ய தயாராகி கொள்ளுங்கள். அந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் தெளிவாக கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அனைவரும் செய்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.